இந்த மேலே வந்து கடக ரேகை இருக்குது, கீழே வந்து மகர ரேகை இருக்குது, நடுவில் வந்து பூமத்திய ரேகை இருக்குது. இது வந்து ஜீரோ டிகிரி உங்களுக்கு மெரிடியன் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரைம் மெரிடியன் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரீன்விச்னு சொல்லுவாங்க இல்லையா? கிரீன்விச்சில் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரெண்டு கோடுகளும் ஒன்றாக சந்திக்கின்றன. இது வந்து உங்களுக்கு மிட்னு வச்சிங்கன்னா, மத்திய பகுதின்னு வச்சிங்கன்னா, இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது சூரியனானது மேலும் கீழுமாக இப்படி மேலே போயிட்டு திரும்ப அதே மாதிரி சுற்றி சுற்றிட்டே கீழே வர்றதை வானியலாக பார்க்கிறோம். சூரியனிலிருந்து பூமி என்பது ஒரு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்ற தூரத்தில் இருக்கிறது. அதனோடு நீங்க பூமியினுடைய உயரம், அதாவது இந்த ஒரு தூரத்திலிருந்து இன்னொரு தூரத்துக்கு இடைப்பட்ட தூரம் என்பது இருக்கு இல்லையா, இந்த தூரத்தை அளந்தீங்கன்னா அது பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாலு கிலோமீட்டர். இப்போ சூரியனிலிருந்து பூமி இருக்கின்ற தூரத்தை ஒப்பிடும்போது பூமியின் உயரம் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. இந்த கடகரேகைக்கும் மகர ரேகைக்கும் நடுவில் இருக்கின்ற தூரமானது ஐயாயிரத்தி இருநூத்தி மூணு கிலோமீட்டர். இந்த அச்சு நிமிர நிமிர என்ன ஆகும்னா இந்த கடகரேகை மகர ரேகை தூரமானது குறையும். இந்த பூமியின் அச்சானது சாஞ்சதுன்னா இந்த கடகரேகை மகர ரேகை தூரமானது அதிகமாக இருக்கும் நண்பர்களே. இப்போ உத்தராயணம் அப்படின்னா என்னன்னா, சூரியனானது எப்பொழுது தன் தென்புல பயணத்தை நோக்கி சென்று பயணத்தை முடித்து கொண்டு திரும்பி வருது இல்லையா, வடக்கு நோக்கி திரும்புது இல்லையா, இந்த பாயிண்ட்ல இருந்து எப்ப வந்து சூரியன் மேல வர ஆரம்பிக்குதோ அந்த பாயிண்ட் வந்து மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். அதாவது மகர ரேகையை தொட்டுவிட்டு சூரியன் திரும்ப வடக்கு நோக்கி திரும்புவது உத்தராயணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த உத்தராயண பயணத்தில் உத்தராயணத்தின் மத்தியில் சூரியனானவர் பூமத்திய ரேகையை கடக்கும் பொழுது அன்றைய பொழுது ஒரு சம பகல் சம இரவு பொழுதாக அமையும். இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த மத்திய புள்ளி அப்படின்றது உத்தராயண காலத்தின் மத்திய புள்ளி. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஜோதிட ரீதியாகவும் காலண்டர் ரீதியாகவும் முக்கியமான ஒரு புள்ளியாகும். அதுபோல சூரியனானவர் மகர ரேகையை தாண்டி இந்த சம பகல் சம இரவை தாண்டி வடபுலத்தில் பயணித்து வடபுலத்தின் அதிகபட்ச நிலப்பரப்பில் கடந்து, அதாவது இருபத்தி மூணு புள்ளி நாலு மூணு டிகிரி வரைக்கும் மேலே போய் அந்த இடத்துல நின்று எப்பொழுது அது தெற்கு நோக்கிய பயணத்தை தொடர்கிறதோ அப்பொழுது அது வந்து நம்ம தட்சிணாயனம் என்று சொல்கிறோம். இந்த ரெண்டு புள்ளிக்கு பேரும் வந்து கதிர் திருப்பு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழாக சொல்லும் என்றால் உத்தராயணம் தட்சிணாயனம் என்பது கதிர் திருப்பு நாள். உத்தராயணத்தில் பெரும்பாலான விஷயங்கள் பொது காரியங்கள் நடைபெறும். தட்சிணாயன காலத்தில் பெரும்பாலும் தனிநபர் குடும்ப விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு சம்மர் இருக்கும்பொழுது பொதுமக்கள் ஒன்றாக கூடியிருப்பார்கள். அறுவடை முடிந்து மக்கள் ஒன்றாக இருக்கும்பொழுது தேர் திருவிழா, கூழ் ஊத்துறது, கோயில் விசேஷங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் மக்கள் ஒன்று கூடி நடக்கின்ற விஷயங்கள் இந்த உத்தராயண காலத்தில் சம இரவு சம பகலை தாண்டி நடக்கும். தட்சிணாயன பீரியட்ல பெரும்பாலும் தனிநபர் வீட்டு விசேஷங்கள், பண்டிகைகள், தசரா அந்த மாதிரி விஷயம் பூரா இந்த மாதிரி ஒரு காலத்தில் வரும். நீங்க பயிர் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் தட்சிணாயன காலத்தின் தொடக்கத்தில் ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது நம்முடைய பழமொழியா இருக்கிறது. இப்போ ஆடிப்பட்டம் தேடி விதைச்சு சங்கராந்தி என்பது வரும்போது கிட்டத்தட்ட அறுவடையில் வந்து சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் திரும்ப நடக்கும். இதுதான் இந்த உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம் என்பதன் பின்னே இருக்கின்ற வானியல் நண்பர்களே.